ஹாய், அஸ்கெங்க நமஸ்கார, அஸ்கெனு சௌரியங்கன் சேய. மீ துர உதய வத்தகெரரியா, அறம் 64 சௌராஷ்ட்ரா வலையொலி. ஓகே, வீடியோ தை ஜுகு நாள் ஒய்ய, ஒண்ட 20 டேஸ் ஒய்யிரியா. கொம்மா வீனு ஷிஃப்ட் கெரையா, முனிச்சால பகுதிரி மீனாட்சி நகர் அத மீ காவு உரியா. அஸ்கெங்க தெல்ல முல்ல சங்குலுசி மிகப்பெரிய. அத்த மீ சங்கந்தாரிய விஷயம் காய மெனதி, ஒண்ட இம்பார்ட்டன்டான ஒண்ட இயக்கம் பத்தி சங்கந்தாரிய. தெல்ல இயக்கம் காயராமினி அமி சியாஸ் மெனதி, ஆரம்பிச்சித்திரியா பாபு மென அங்க ஹர்மங்கெரியனி. காய்ரா பாபு அங்க ஹர்மமு கெரியனி தெல்ல இயக்கம் பத்தி சங்கந்தாரிய. ஹாய், கௌச்சி மெனதி ஒண்ட டாபிக் சங்குசி, தெல்ல டாபிக் சங்கனித்திக்கே அமுசி, பாபு, எல்ல இயக்கம் எல்ல பித்தர் சேத்த பா மெனி ஒண்ட டாபிக் அவை. அஸ்கேன ஒண்ட கேள்விக்குறி தவன். தெல்ல காயம்னி அமி சியாஸ் மெனதி, தமிழ்நாடு சௌராஷ்ட்ரா இளைஞர்கள் இயக்கம் மெனத்த மிகப்பெரிய ஒண்ட இயக்கம் தெல்ல மதுரை பித்தர் ஆரம்பிச்சந்தாரிய. தமிழ்நாடு சௌராஷ்ட்ரா யூத் மூவ்மெண்ட் மெனி மெனத்தைய சௌராஷ்ட்ரா இளைஞர்கள் இயக்கம் இந்த ஸ்டார்ட் கெரந்தாரிய அவிகினோ மிகப்பெரிய முக்கியமான விஷயம். ஹிந்த சேத்த காலம் அவிகினோ மதுரைமு ஜுக்கு முக்கியமான இயக்கம் மெனதி எல்ல இயக்கம் மெனி சங்கத்தம் சை. கௌச்சி மென ஜுகுதனு வெயிட்டிங்கும் சேத்த. கொப்பரா பாபு எல்ல ஸ்டார்ட் கெரந்தாரிய மெனத்த வெயிட்டிங் சேத்த. கௌச்சி மென ஹிந்த அவிகினோ யங்ஸ்டார் உத்திரி காம் கெரரியா அமினி புச நீ ஒன்னு. ரெண்டாவது அவிகினோ ஜோ யங்ஸ்டார் அத்த கோட் பாவரிய காமு கெரரிய நீ பா மெனத்தே ஜுகு மொடதனு சங்கிலி சேத்த. தெல்ல மொடதங்க அஸ்கிதங்கல் மீ சங்கரியா. முல்ல அவிகினோ யங்ஸ்டாருக்கு கோன் பொவைய மெனத்தே மிகப்பெரிய முக்கியமான கேள்வி சேத்த ஃபர்ஸ்ட். ரெண்டாவது அவிகினோ சபா சபா மெனி மெல்லி சேத்த, ஏகப்பட்ட இயக்கங்கள் மெல்லி அவர மதுரை பித்தர் சேத்த. கொல்ல சபா, கொல்ல இயக்கம் யங்ஸ்டார் பித்தர் உத்துராடி காம் கெரெங்கனு, யங்ஸ்டார் அவிகினோ பொறுப்பு தேங்கனு, யங்ஸ்டார் அவிகினோ முல்ல சபா சேத்தவனி முல்ல கலடங்கனு, அவர சமூகம் பத்தி விழிப்புணர்வு கெரெங்கனு யங்ஸ்டார் ஜால் மெனி மெனரிய இக்க சபா கெர்ரஸ், இக்க இயக்கம் கெர்ரஸ் மெனத்தே உண்ட மிகப்பெரிய உண்ட கேள்விக்குறி சேத்த. கௌச்சி மெனதி ஹிந்த அவிகினோ மீ தேடிலி ஜேஹாலு சபா மோ காயம்னி கலாய். ஹிந்த மீ தேடிலி ஜியாலு பல இயக்கங்கள், சௌராஷ்ட்ரா சமூகம் இயக்கங்கள் இக்கே சேத்தமினி மீ வெக்கிலி ஜியாலு கலாரிய தவிர மீ வெக்கிலி ஜீரே நிஜமோ கலாயிரானா. மீ மெல்லி 10ஓடு 11கன் மீ கோட்டி ஒண்ட ஏரியாமு வெய்பாய் சனி சேத்த பாய் மெல்லி மீ மெல்லி ரீரானா சத்தஸ். சரி, ஓகே, காய்ரா கெல்லி சேத்த, ஜுகு இயக்கம் சேமனி மெனராசனா மினி மீ சியத்தமாமு சவினு ஜுகு இயக்கம் சேத்த, ஜுகு சபாகள் சேத்த, அஸ்கிதனு காய் கெல்லி சேத்த மெனத்தே உண்ட மிகப்பெரிய கேள்விக்குறி சேத்த. தெகாலிஸ் மெனரிய இல்ல இயக்கம் இக்கமோட இம்பார்ட்டன்ட் கன் ராந்தாரிய மெனத்தே வருங்காலங்களில் அமி ஜாந்தாரிய உண்டொண்ட வஸ்து மிகப்பெரிய இம்பார்ட்டன்டான விஷயம் கலாய். அத்த ஜுகுதனோண்ட கேள்வி புசன், பாபு, எல்ல சௌராஷ்ட்ரா இளைஞர்கள் இயக்கம் துமி கௌச்சி பா ஸ்டார்ட் கெரரிய மெனத்தோண்ட கேள்வி புசன். ஃபர்ஸ்ட் ஒண்டே ஒண்ட மீ ஒண்ட வார்த்தை சங்குலுசி, ஓர் இனத்தின் விழிப்புணர்ச்சியே அந்த இனத்தின் பெரும் வளர்ச்சி. ஓர் இனத்தின் விழிப்புணர்ச்சியே அந்த இனத்தின் பெரும் வளர்ச்சி மெனி மெனன். கௌச்சினா இந்த விழிப்புணர்ச்சி நீனாத்தாலு இந்த ஒரு சமூகம் அவிகினோ உஞ்சவுனாத்த சேத்தே மெனத்தே மிகப்பெரிய ஒண்ட கேள்விக்குறிகன் சேத்த. சமூகம் காய் பாச அஸ்கி உஞ்சவுலே பா சேத்த, ஹாய், உஞ்சவுலேது சேத்த. 100 பேர் சேமனா ரெண்டு பேர் உஞ்சவுலே சேத்த. மிச்சம் 98 பேரு காய் கெல்லே சேத்த மெனத்தே உண்ட கேள்விக்குறி சேத்த. முல்ல சமூக அக்கறை இக்கதங்க சேத்த மெனத்தே உண்ட கேள்விக்குறி சேத்த. அஸ்கிதங்க சமூக அக்கறை சேத்த. ஆனா விழிப்புணர்வு சேயா? அமி கோன ஜன, கொல்ல வலிம் ஜன, கோன வாடும் ஜிய அமி அவிகினு சொக்கட் படியன் ஜொஞ்சத்த முசாய் மெனத்தே இக்க இயக்கம் சிக்கடி திலி சத்தே மெனத்தே ஒண்ட கேள்விக்குறி பூரா சத்த. எல்லக பூரா அஸ்கிதக ஆன்சர் பரிய ஒண்டே பிளேஸ் கன் தமிழ்நாடு சௌராஷ்ட்ரா இளைஞர் இயக்கம் ராய் மெனத்தே மீ அவிகினு மொன்னு போர் துரஜல் சந்தோஷ்கன் மெல்ல மணி மீ ஹவுடரிய. கோச்சி மணி ஹிந்த அமி ஸ்டார்ட் கெரந்தாரிய இயக்கம் அவிகினோ தெல்ல அவிகினோ காலத்துக்கும் காலம் பதில் சொல்லும் மெனத்தே உண்ட இயக்கங்கனு தெல்ல ராந்தாரிய. சரி, தமிழ்நாடு சௌராஷ்ட்ரா இளைஞர்கள் இயக்கம் ஆரம்பிச்சரே தக உண்ட 10 இம்பார்ட்டன்டான நோக்கம் சத்த. எல்ல குச்சி அமி ஸ்டார்ட் கெரந்தாரிய மணி மெனன் சவகா. ஜுகுதனி கேள்வி புசன் கோச்சி பா ஸ்டார்ட் கெரேரி, எல்ல குச்சி தான் ஸ்டார்ட் கெரேரிய மணி மெனத்தைய அமி சந்தோஷ்கன் மெல்லரிய. தெல்ல 10 நோக்கம் காயம்னி, ஃபர்ஸ்ட் நோக்கம் காயம்னி சியாஸ் மனதி சௌராஷ்ட்ரா இளைஞர்களை ஒருங்கிணைப்பது. இந்த அவினோ சௌராஷ்ட்ரா யங்ஸ்டார் யூனிட்டிகன் சேயா, ஒற்றுமைகன் சேயா மெனத்தைய உண்ட மிகப்பெரிய கேள்விக்குறிகனு சத்த. காய்பா ஒற்றுமைகன் நீயா மெனத்தைய நீதா. ஒற்றுமைகன் சே மெனத்தைய கோணமணி மெனியாஸ் மெனதி ஒண்டொண்ட ஏரியா அவிகினு ஜுகு அவுரஜா சமூகம் பெடுகான் செத்தசி, இளைஞர்கள் செத்தசி, ஜுகு இளைஞர்கள் செத்த, உப்ப இளைஞர்கள் பூரானா ஜுகு இளைஞர்கள் செத்தசி. ஆனா தெல்ல இளைஞர்கள் பூரா ஒண்டே இடம் அமி அவிகினு மீட் கெல்லத்த முசாரசியா மணி மெனத்தைய உண்ட கேள்விக்குறிகனு சத்த. ஒற்றுமைகன் ஒண்ட காம் சரி கெரத்த முசாரசியா மணி மெனத்தைய ஒண்ட எகே சத்த. கெரத்த முசாரியனி கோச்சி மென ஒற்றுமைகன் கென்னா தெல்லக வழி காயகி, தெல்லக வாட் காயகி, தெல்லக வாடும் அமி ஜனனய, தெல்ல வாட் கொண்டினு உற்பத்தி கெர்ரியனி மெனத்தைய மொர மிகப்பெரிய தாழ்மையான ஒண்ட வேண்டுகோள்கனு சத்த. உற்பத்தி கெர்ரியனி கொண்டினு ஒண்ட வாட் சத்த, தெல்ல வாட் அஸ்கேனு யங்ஸ்டர் பூரா எல்ல வாடும் ஜனபா மணி மெனத்தைய ரெடிகனு சத்த. ஆனா உற்பத்தி கென்னாத்த சத்தைய ஸ்மி தப்பு மணி மெனரிய, தப்பு கன்றிய மன்னிச்சுல்வா, எல்லாம் நிதர்சனமான உண்மை. தே ஹலிஸ் அவிகினோ எல்ல சௌராஷ்ட்ரா இளைஞர் ஆரம்பிச்சரிய அஸ்கியனு யங்ஸ்டர் பூரா ஒண்டே வாடும் ஜன, ஒண்டே தமாம் நோக்கமு ஜன மெனத்தே அஸ்கேனு செரி காம்கினி மெனத்தே குச்சி உண்ட முக்கியமான எல்ல இயக்கம் ஸ்டார்ட் கெரரிய. ரெண்டாவது அவினு விழிப்புணர்வு இன் சமூக வரலாறு. இந்த ஒரு சமூக வரலாறு அவிகினு இக்கதங்க கலாய்மணி கலானா மீமலி ஒவ்வொவ்வ அத்தா கலல்லி சத சமூக வரலாறு காயமணி மெனி. அஸ்கிதங்க சமூக வரலாறு சிக்கடி ஏதிசி அவர சமூகம் இக்க மாதிரி ஹொதிரியா மெனத்தைய ஜுகுதங்க கலாய். தெல்ல மூலம்ன்றி மெலி விழிப்புணர்வு ஹொயி ஜுகு சௌராஷ்ட்ரா யங்ஸ்டார் அவிகினோ காம் கெரத்த குச்சி அவன், சமூகம் குச்சி காம் கெரத்த குச்சி அவன். அவுர சமூகம் அமி ஹொல்லாவன்னா, அமி செரி அஸ்கேதோ காய் கென்னகி அமி கெரங்கெனோ, அமி ஒற்றுமைகன் ரேங்கன் மீன் மெனத்தே கொப்ப அவை மெனதி, சமூக வரலாறு இனு விழிப்புணர்வு கொப்ப ஓரஸ்கி யங்ஸ்டார் ஜொலு, தெப்பாசுஸ் அமி அவிகினோ ஹொல்லாவத்த முசா. எல்ல கோன் கென்ன படரிய? விழிப்புணர்வு சேத்தனு, சமூக வரலாறு கலையத்தனு. எல்ல தீய சேத்தனு சவிகினோ யங்ஸ்டார் ஜொலு தெங்க ஜல் ஜி சங்கி அமி கலன்ன படரிய. எல்ல முக்கியமான உண்ட விஷயம். தே குச்சி ஸ்மெலி எல்ல யங்ஸ்டார் மூலம், எல்ல இயக்கம் மூலம்ன்றி ஜுகு சமூக வரலாறு ஜுகு விழிப்புணர்வு அவிகினோ அமி கெரந்தாரியம்னி மெல்லரிய. மூணாவது காயம்னி சியாசோனே அடுத்த கட்ட சமூக வளர்ச்சி. இந்த அவிகினோ ஜுகு சபாம் செத்த, ஜுகு இயக்கங்கள் செத்த, அத்த இன்ட்ரெஸ்ட்டுகன் அவிகினோ ரெண்டு மூணு இயக்கம் அவிகினோ சொக்கடு இன்ட்ரெஸ்ட்டுகன் சமூகம் குச்சி முழு அர்ப்பணிப்போட ஜுகு ரெண்டு மூணு இயக்கம் ஜிலே சத்த. தமிழக சௌராஷ்ட்ரா முன்னேற்ற பேரவைகன் ராந்த, தமிழ்நாடு மகா சௌராஷ்ட்ரா சபாகன் ராந்த, அங்கு ரெண்டு மூணு இயக்கங்கள் சத்த. மீ தெல்ல காயம்னி மீ சங்குசி. இசானி ஒண்டதி இயக்கம் அவிகினோ சொக்கடு இன்ட்ரெஸ்ட் செங்காரி காம் கெல்லி அமி அவிகினோ காய் கென்னகி தெல்ல அமி கெல்லேது சத்த. தெல்ல ஒண்ட விஷயம். தெல்லஸ் மெனரே அடுத்த கட்ட சமூக வளர்ச்சிக்கு அமி கல்லிஜனா மெனத்தே ஒண்ட மிகப்பெரிய ஒண்ட கேள்விக்குறி சத்த. தே குச்சி மெலி எல்ல இயக்கம் ஆரம்பிச்சரிய. சமூக பிரச்சனைகளை ஒருங்கிணைந்து சரி செய்வது நாலாவது. சமூக பிரச்சனை, இந்த ஒண்ட பிரச்சனை அவரசி தெல்ல அவிகினோ எல்லை எக பிரச்சனை பா அமி கோச்சி பா தலையிடத்த மினி மெல்லிரியாஸ் மெனதி சொந்த அவுரகமா தெல்லே பிரச்சனை சலை. தெந்து தெனு காய் மெனன்கலா ஐயா இல்ல எகங்கமா பிரச்சனை பா அமி கோச்சி தலையிடத்த மெனத்தே ஒண்ட கேள்விக்குறி அவை. இல்ல புற ராவணா அவுர சமூகம் ஒண்ட பிரச்சனை மெனதி அமி அஸ்கிதனு சரி தெல்ல பிரச்சனை தீர்வு அமி கென்ன மினி மெனத்தே மிகப்பெரிய ஒண்ட முக்கியங்க மீ வேண்டுகோள் தோலுசி. கோச்சி மென ஒண்டொண்ட சமூகம் இசானி சேத்தாலு சொக்கதி சமூகம் அவிகினோ அத்த அவிகினோ ஒண்ட இஸ்லாமியர் சமூகம் ராந்த, ஒண்ட கிறிஸ்டின் சமூகம் ராந்த, தெனு பூரா மல்லன் மல்னான் மினி மெனரியனா. ஆனா ஒண்ட சமூகம் ஒண்ட பிரச்சனை மென அஸ்கிதனு ஒண்டேஸ்கன் செரரிய. தெங்கஜல் சேத்த யூனிட்டி எல்ல பூரா உண்மைகன் ஒப்புல்ன படரிய ஒண்ட விஷயம். தெங்கஜல் சேத்த யூனிட்டி அவுரஜல் கோச மெனத்தே ஒண்ட கேள்விக்குறி சத்த. எல்ல செச்சுனா, எல்ல யூனிட்டிகன் செச்சுனா மெனத்த குச்சி மெலி எல்ல இயக்கம் முக்கியங்க அமி ஸ்டார்ட் கெரந்தாரிய. அஞ்சாவது செய்யாஸ் மெனதி சமூக இளைஞர்கள் ஃபர்ஸ்ட் அவிகினோ கவனிச்சுனோ படரிய தெங்க குடும்பம், தெங்க ஃபேமிலி ஃபர்ஸ்ட் அமி கவனிச்சுனோ படரிய. ரெண்டாவது அவிகினோ சமூகம், அடுத்த அவிகினோ மக்கள், நாடு, வளர்ச்சி, மாற்றம், ஈடுபாடு செங்காடி எல்ல பூரா கெரரிய. அவுர ஃபேமிலி காயபா, வேய்பா தெ பாடு சீலன் பா, போ சீலன் பா, அம்ப சீலன் பா மினி நினாத்த யங்ஸ்டர்கன் ஒண்டொண்டதனு சௌதி முசா, சௌதிலே ராத்தோல் ராந்த, சௌதி முசன்னாதியன் ராந்த, தெல்ல கடமை அமி சொமந்துனா, தெல்ல பொறுப்பு அமி சொமந்துனா, ஒண்ட விழிப்புணர்வு செங்காடி அவுர ஃபேமிலி அமி அவிகினோ ஹொல்ல கல்லியவுனா மெனத்தே அடுத்த கட்ட ஹிந்த அமி கெஷ்டம் பொல்லே சத்த. சொந்த அவுர வம்சாவளி கெஷ்டம் படவனா மென ஹிந்த இளைஞர்கள் அமி கெஷ்டம் படரிய தமாமு சத்த. தெல்ல கொல்ல விதமா அமி கெஷ்டம் படரிய தமாமுன்னா சத்த. அத்த கடைசி வரைக்கும் ஒண்ட பிசினஸ் கெரரிய மினி மெல்லேரியாஸ், காம் கெரரிய மெல்லேரியாஸ் மெனதி கடைசி வரைக்கும் அவுர பஸ்கலா வர தன காம் கென்ன, தெக பஸ்கலா வர காம் கென்ன. இல்ல பிசினஸ் கெரரிய மென தெக தலைமுறை ஹொடரிய சொன்னா அமி மெனத்த மிசாய். ஜுகோ யங்ஸ்டருக்கு பிசினஸ் வித்தர் மலி உத்தரார்த்த ஐடியா கெலே சத்த எல்ல மூலம்ரி, தெல்ல மூலம்ரி மலி அந்த எல்ல இயக்கம் ஸ்டார்ட் கெரரிய அமி. அடுத்து சியாஸ் மெனதி வளர்ச்சியை முன்னெடுக்கும் சமூக நிகழ்வுகளில், வளர்ச்சியை முன்னெடுக்கும் சமூக நிகழ்வுகளில் பங்கேற்க செய்தல். எல்ல இம்பார்ட்டன்டான ஒண்ட டாபிக். கோச்சி மினி சியாஸ் மெனதி யங்ஸ்டர் அவிகினோ கொல்ல ஃபங்க்ஷன் அவி கலந்துல்னா, விசேஷ கலந்துல்னா யங்ஸ்டர் மினி மெனத்தே பூரா மேட்ருனா, கொல்ல விசேஷ கலந்துல்னா படரிய யங்ஸ்டர் மினி மெனத்தே ஒண்ட மேட்ரு சத்த. சமூக வளர்ச்சி முன்னெடுக்கும் தெல்ல மெனரிய சாவகா. அத்த அவிகினோ ஒண்ட பிசினஸ் செமினார் தெல்ல மாம் அவிகினோ இக்க யங்ஸ்டர் சேமினி சனா. அத்த சௌராஷ்ட்ரா சமூகமோ அத்த சேம்பர் அவிகினோ பிசினஸ் செமினார் சல்தகெரரிய. தமிழ்நாடு மகா சௌராஷ்ட்ரா சபா பிசினஸ் செமினார் சல்தகெரரிய. தமிழக சௌராஷ்ட்ரா முன்னேற்ற பேரவை அத்த பிசினஸ் செமினார் சல்தகெரந்தாரிய மாதிரி வத்தகெலி சத்த. அத்த ஒண்டொண்ட தெமாம் அவிகினோ இலக்கு பிசினஸ் செமினார் மாதிரி சல்தகெலி சத்த. தெல்ல மாம் அவிகினோ தெனு அஸ்கிதனு சனபடரி ஒண்டே விஷயம், இக்க யங்ஸ்டர் பித்தர் அவுராஸ் மெனிஸ். தெல்லஸ் மிகப்பெரிய முக்கியங்கன் சனபடரி. கௌச்சி மென இளைஞர்களின் வளர்ச்சியே சமூக வளர்ச்சி மெனி தெல்ல காலம் விவேகானந்தர் சங்கிதி சேரிய. இல்ல உண்மை. விவேகானந்தர் ஒண்டனா, காந்தி மெலி தெல்ல சங்கிரிய, நேரு மெலி தெல்ல சங்கிரிய, கோன் கன் ரேகாலி தெல்ல சங்கிரிய. ஒண்ட இனம் அவிகினு யங்ஸ்டர் உஞ்சாவியாஸ் மென தெக அடுத்த தலைமுறை பூரா ஆட்டோமேட்டிக்கா உஞ்சாவை மெனத்தே ஒண்ட மிகப்பெரிய முக்கியமான கேள்வி. சமூக வளர்ச்சி குச்சி காய் காய் நிகழ்வு சலரசி தெல்லமாம் பூரா அவுர சமூகம் யங்ஸ்டர் பில்லன் அவிகினோ அதிகங்கன் ஜுகு மெங்கான்கன் அவுர சமூகம் மெங்கான்கன் ரானா அவுர யங்ஸ்டர்கன் ரானா மணி தெல்லமாம் அவிகினோ பார்ட்டிசிபேட் கெரத்த அமி தெல்ல இயக்கம் எல்லா இயக்கம் மூலம் மிகப்பெரிய சப்போர்ட் கன் ரானா மெல்லரிய. அடுத்து சியாஸ் மெனதி ஒருங்கிணைந்த செயல்பாடு மற்றும் புரிந்து செயல்படுதல் போன்ற திறன்களை வளர்த்தல். அஸ்கிதனோ ஒண்டேஸ்கன் காம் கென்னா தெல்ல தெங்க புரிஞ்சாடி காம் கெரர தமாமு சத்த. அஸ்கெனோ ஒண்டேஸ்கன் காம் கென்ன மணி அஸ்கெனு மெந்தன். ஆனா தெல்ல புரிஞ்சாடி தெங்க காம் கெரடரே தமாமு தெல்ல விதமு சத்த. தெல்ல வின எல்ல இளைஞர் இயக்கம் அஸ்கிதங்க இளைஞர்கள் கல்லிஜாயி மொடத்தெங்கஜல் மெல்லி எல்ல கல்லிஜாய் மெனத்தே மீ மெல்லுஸ். கோச்சி மென ஒற்றுமை செங்காடி ரியதிஸ் இந்த சமூகம் வளர்ச்சி கெரத்த முசாய் தவிர ஒற்றுமை மெனத்தே ஒண்ட நீ மென சமூகம் வளர்ச்சி கெரத்த முசானா. தெல்ல ஒற்றுமை, தெல்ல புரிதல் எல்ல இளைஞர் இயக்கம் மூலம்ரி அஸ்கிதங்க தெல்ல அவி கல்லியா வடத்த அவி முயற்சி கெரந்தாரிய. தெகடுத்து சியாஸ் மெனதி தொழில் செய்யும் இளைஞர்களை ஒருங்கிணைத்தல் மீ மெனய சவக எல்லஸ் மெனத்தே இம்பார்ட்டன்டான ஐடியா. இந்த அவினு பிசினஸ் செமினார் மெனத்தே ஜுகுதனு பிசினஸ் கெரரேதனு அவுடன் ஓகே. யங்ஸ்டர் பிசினஸ் கெரரேதனு இக்கதனு சேமனி அவர சமூகம் உள்ள கண்டுபிடிச்சனோ. யங்ஸ்டர்கன் பிசினஸ் இக்கதனு கெல்லே சேத்த, கோன் கோன் சேத்த, தெங்க பூரா இன்வைட் கென்ன, தெங்க பூரா சமூகம் பித்தர் பொல்லி அவுனா, தெங்கஜல் சேத்த ஐடியா காயமினி புசுனா. தெல்ல ஐடியா பூரா புசதி ஆட்டோமேட்டிக் இந்த சத்த ட்ரெண்டிங் உன்றான், தெல்ல இம்பார்ட்டன்ட். இந்த காய் சூழ்நிலை சத்த, இந்த காய் ட்ரெண்டிங் சத்த மெனத்தே யங்ஸ்டர் ஒண்ட பிசினஸ் மேன், அவர சமூகம் யங்ஸ்டர் பிசினஸ் மேன் கோன் கோன் செய்யி, தெங்க பூரா பொல்லியனி மீட்டிங் தையி, தெங்கஜல் காய் ஐடியா புசையி, ஐடியா புசி, அடுத்து மொட தெங்கஜல் மெலி தெங்க அஸ்கிதனு ஒண்டேஸ்கன் சரி, அத மொடதனு ஒண்டதனு பிசினஸ் கெரேரதனு ரான், யங்ஸ்டர் ஒண்டதன பிசினஸ் கெரேரதனு ரான், தீதனு ஒண்டே இடமு அவிங்க மீட் கெல்லரியா ஒண்ட வாய்ப்பு அபேஸ் முலுவோகா, இக்கோ மொட சொக்கல் விஷயம் நீ ஹொடிலி சவா, தெங்க அனுபவம் பூரா எங்க சிக்கடிதவாய். இந்த பிசினஸ், இந்த யங்ஸ்டர் பூரா பிசினஸ் கெரர் பா, ஏற்கனவே பிசினஸ் சாதனை கெரரி அவர சமூகம் எங்கான் ஜுகுதனு சத்த. தெங்க பூரா இன்வைட் கெரி, அவர ஜா பில்லனுக்கு கோன பிசினஸ் கென்னம்னி சிக்கட்டவ. உள்ள உண்ட தனி உண்ட செமினார்கன் தொவங்கென் மீ மெனத்தைய, உவ ஹவுடி சவ, இல்ல பூரா சங்கத்த அவிகினோ ஈசிகன் ராய், கெரத்த கெஷ்டமோ, கெஷ்டமுடி கெரியாஸ் முலுவோகா, அவர சமூக அடுத்த கட்ட வளர்ச்சி திக்க ஈசிகன் ஹோய் மெனத்தே உண்ட ஐடியாலஜி எல்ல பூரா. தேயாலிஸ் எல்ல பூரா முக்கியங்கன் மீ கெராரியா. எல்லாமே சமூக தொழில் செய்யும் இளைஞர்களை ஒருங்கிணைத்தல் அமி வெரி வெரி இம்பார்ட்டன்ட் எல்ல பாயிண்ட் அமி கல்லிசாந்தாரியா. தெகடுத்து சியாஸ் மெனதி மாதத்தின் 2 நாட்கள் நமது சமூகத்துக்காக ஒதுக்குதல், அடுத்த கட்ட வளர்ச்சியை தேடுதல். எல்லஸ் மிகப்பெரிய ஒண்ட டாபிக் மெனத்தைய. மடாமு அஸ்கிதங்க டெய்லி சமூகம் குச்சி காம் கெரத்தவனா கோணபா முசாய். கொன்னி தொனு, கொன்னி சபா, கொன்னி ஏக்கம் டெய்லி கொங்கிதங்க காம் கெர மனரியனா. மந்த்லி 2 டேஸ் தெல்லமிலி ஆஃப் டே. மந்த்லி 2 டேஸ் தெல்லமிலி ஆஃப் டே ரியக்காமலி பிச்சை. அவர சமூகம் குச்சி அஸ்கேனு தெல்ல டேட்டுமா அஸ்கேனு ஒண்டேஸ்கன் சரி.
அடுத்து அமி காய் பிளான் கெரங்கன், அடுத்து அவுர சமூகம் கோன வளர்ச்சி கென்னா, அவுர சமூகம் பில்லனு கோன கல்யாண படறிய, கோன வழி நடத்தின படறிய, காய் விழிப்புணர்வு அத்த சேத யங்ஸ்டருக்கு காய் பஜ படறிய, தெல்ல பூரா அமி அத காம் நினாத ஜுகுதனு அமி இசத்த யங்ஸ்டர் பூரா சௌராஷ்ட்ரா அவுர சமூகம் பெடுக்கான் பூரா தெங்க பூரா கோன காம் கடி தேத்தைய எல்ல உண்ட தனி ஏகிய எல்ல பூரா அவிகினோ தெல்ல டேட்டு அமி திங்கேரி திங்கேரி அடுத்த கட்ட நிகழ்வுகன் அமி கல்லிச்சாத்த குச்சி உண்ட 2 டேஸ் ஒதுக்கெங்கனோ. மந்த்லி 2 டேஸ் மெனரி அமி. ஃபுல் டே பூரா நா, half day, monthly 2 days தெல்லமாம் ஹாஃப் டே ஒதுக்கி அமி காய் கென்னகி அமி அஸ்கினு சேரங்கன். தெல்ல கொப்ப ஒதுக்கரியா தெல்ல டேட் பூரா எல்ல இயக்கம் ஸ்டார்ட் கென்னாத்தியம் அமி அஸ்கிதனு சரி உண்ட மீட்டிங் தை தெல்ல அமி அவிங்கனு சல்தப்படி கெரங்கனு. கடைசி பாயிண்ட் சியாஸ் மனதி மிக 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 முக்கியமான பாயிண்ட். மொக ஜுக்கோ பய பாயிண்ட். இக்க நாள் மீ ஜுகு சபா மூலம் ஜி வத்த கெரத்தமாம், ஜுகு மெங்காஞ்சல் மீ வத்த கெரத்தமாம், மீ கலல்ல விஷயம் எல்ல பாயிண்ட் மீ தோண மெனத்தைய அனைத்து சமூக அமைப்புகளை ஒருங்கிணைத்து செயல்பட வைப்பது. அங்குடால் சங்குசி, அனைத்து சமூக அமைப்புகளை ஒருங்கிணைத்து செயல்பட வைப்பது இந்த இளைஞர் இயக்கத்தின் நோக்கம் மினி மெனரிய சவக. எல்ல இயக்கத்தோட நோக்கம், மிகப்பெரிய முக்கியமான நோக்கம் காயமினி சியாஸ் மனதி ஜுகு சபா சத்த, ஜுகு இயக்கம் சத்த, அஸ்கிதனு செரி ஒண்டேஸ்கன் செரி காம் கெரங்கன் மெனத்தே உண்ட மிகப்பெரிய இம்பார்ட்டன்டான உண்டே. அஸ்கிதனு இயக்கம் ச தோலுவோ தாராளங்கன ஏகப்பட்டதுன்னு ஆரம்பிச்சிரிய முல்ல சத்த சமூகம் மெங்கான அவுர சமூகம் முள்ள கல்வி அவுன மெனத்த குச்சி ஜுகு மொட மெங்க ஆரம்பிச்ச சபா சத்த இயக்கம் சத்த. Okay, done. தெல்ல அவிகினோ காலப்போக்கில் அவிகினோ தெல்ல உவ்வ உவ்வ ஹுன்ன பொறிய ஹுன்ன பொறி ஹிந்த அவிகினோ கொன்னி நினாத்த மாதிரி சத்த மதுரை டிஸ்ட்ரிக்ட் பித்தர் மினி மீ மெனத்தம் சாயி. கோஜனா இந்நேரம் ஆக்டிவ் கொன் ரீரஸ் மனதி இந்நேரம் இக்க யங்ஸ்டர் சௌராஷ்ட்ரா சபா பித்தர் ரீரான், சமூகம் பித்தர் ரீரான். இக்க யங்ஸ்டர் இந்நேரம் தாய் சபா பத்தி கலைராய். ஜுகுதெங்க மதுரை தாய் சபா மென கொல்லமினி புசன், சௌராஷ்ட்ரா சபா மென கொல்லமினி கலானா. தெல்லமா தாய் சபா மினி புசா தெகசொடி கொங்கிதங்க கலானா. மொகம்லி கலானா, மோம்லி ஒவ்வொரு நாள் முல்ல கலாய் முல்லுவகா. திசனி மினி ராத்த உளோ ஹவுடி சவ. இக்க தெங்க அவிகினோ சமூகம் இக்க TNPSC class Tamil Nadu மகா சௌராஷ்ட்ரா சபா எடராஸ் பா. தெல்லமாண்டு ஜுகுதனு ஜொஞ்சிலி சபா மெனத்தே இக்க தெங்க கலாய். இக்க யங்ஸ்டர் கல்லிஜி அமிஜி அமி தெல்ல செச்சிராஸ். தெல்ல பூரா செச்சுனா நஹியா. கோன் செச்சுனா படாரியா? மொட மெங்கான் செச்சுனா படாரியா? மொடத்தனு கொங்கதல் சங்குன படாரியா? தெங்க தெங்க கொம்ம சத பில்லஞ்சல் சங்குன படாரியா? நீயா அத்த வீடியோ மீ சங்கரியா. அடுத்த வீடியோ தமிழ்நாடு மகா சௌராஷ்ட்ரா சபா பத்தி ஃபுல் வீடியோ, ஃபுல் டெஃபினிஷன் தெல்ல சபா பத்தி அவந்தாரியா. தயவு செய்து தெல்ல வீடியோ அஸ்கெங்கல் தைத கடுவா. இக்க காம் கெல்லி சத்த TNPSC class Madurai பித்தரு சூப்பர்கன் கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் உண்ட மூணு பேர், ரெண்டாவது மூணு பேர், அத்த உண்ட ரெண்டு பேர், கிட்டத்தட்ட 6 பிளஸ் 2 கிட்டத்தட்ட எட்டு பேர் அவிகினோ இந்த ஜோஞ்சி அவிகினோ கவர்மெண்ட் சர்வெண்ட் ஜாப் செங்காடி இந்த அவிகினோ கன்ஃபார்ம் ஐசாத்த மனத்தே இக்க தெங்க கலாய் மதுரை டிஸ்ட்ரிக்ட் பித்தர் தமிழ்நாடு மகா சௌராஷ்ட்ரா சபா கெரத்தைய எல்லஸ் மனாரிய ஒண்டதி விஷயம் அவிகினோ அகு ஜுகுதெங்க கலானா. எல்ல பூரா மெங்கான் ஜல்ஜி செச்சுனோ, எல்ல பூரா கலன்னா மெனத்தே எல்ல பூரா அஸ்கிதன அத இளைஞர் இயக்கம் ஆரம்பிச்சரிய காய் நோக்கம் மினி அவுடரி. அத்த ஏனு ஒண்ட காம் கெல்லே சத்த எல்லே காம் மீ கெரஸ் முல்லோகா தெல்ல தப்பு. தெனு கெல்லே சத்த மீ காய் கென்ன படாரிய எல்ல இயக்கம் தெங்க குச்சி சப்போர்ட் கெரை.
கோன்தி TNPSC class Saurashtra இளைஞர் இயக்கம் உள்ளர்வி சென்னையா தெலக்கு ஜி சேர்பா தெலக்கு அமி அவுர சமூகம் எங்கன அவுர தாதா சுரேஷ் தா நடத்திலே சதபா சல்தகிலி சதபா அஸ்கேனு செரி ஒற்றுமைகன் சங்காடி தெலக்கு ஜி தூ செரி வின் கெரித காட்பா மினி மெனத்தே மிகப்பெரிய ஒண்ட மேட்ரு. ஒண்டொண்டதனு ஒண்டொண்ட காம் கெல்லே சத்த. அஸ்கிதுனு அவிகினு அஸ்கிகா மீ கென்ன மென அஸ்கிதங்கால் முசானா. தெல்ல கரெக்ட் உன்னா எல்ல மொ சுரேஷ் தாஸ் கடிதே விஷயம். அஸ்கிதனு ஒண்டேஸ்கன் செரி அஸ்கிதனு கென்ன ஜுகு இயக்கங்கள் ரேகாமி ஒண்டொண்ட இயக்கம் அவிகினு தெங்க தெங்க காம் தென்னு கெரந்த. ஆனா ஒண்ட இயக்கம் ஒண்ட காம் கெரரஸ்மனா அங்குண்ட இயக்கம் தெல்ல காம் கெரத்தனொக்க தெல்ல இயக்க தெல்லே காமு தெல்ல தி இயக்கம் செரி கெத்தியாமனா காம் இக்க உன்னவ படரியதல்ல. தேஹாலிஸ் எல்ல சூழ்நிலை பூரா ஜாத்தோலு எல்ல இயக்கம் ஸ்டார்ட் கெரதி மிகப்பெரிய ஜுகு விஷயம். அமி இளைஞர்கள் ஜல் கள்ளி சாத்த முசாய் மனத்தே மிகப்பெரிய ஒண்ட மிகப்பெரிய நம்பிக்கை. தெகாலிஸ் மனரியா எல்ல சௌராஷ்ட்ரா இளைஞர்கள் இயக்கம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சந்தாரிய மனத்தே மொக அத்தோஸ் மொக அவினோ மொன்னு போர் சத்த. கௌச்சி மனதி ஜுகு சபாம் ஹிங்கி முஜிரிய அஸ்கிதங்கல் மொடமெங்காஞ்சல் வத்த கெர்ரிய மீ ஜுகு மொடமெங்காஞ்சலு அஸ்கிதனு சப்போர்ட் கெரு மினி மென்றிய. இயக்கம் வெகு விரைவில் ஜுகு செனம் கொனவிகினு அங்கொன்னு 1.5 மாசங்குள்ளாம் எல்ல இயக்கம் மதுரை பித்தர் மிகப்பெரிய எழுச்சியாக மினி மெனனு மிகப்பெரிய மொட்டகன அவிகின எல்ல ஸ்டார்ட் கெரந்தாரிய மினி ஹாமி மொன்னு போர் மீ சங்குலுசி. ஸ்டார்ட் கெரந்தாரிய டேட் ஒண்ட டேட் ஃபிக்ஸ் கெரி தௌரிய தெல்ல டேட் அஸ்கெங்க டேட் அபையா மீ புசிலி சத்த. தெல்ல டேட் கன்ஃபார்ம் ஐயா மென அங்குண்ட எல்ல மடா எல்ல மந்த்லி முசத்தகுல்லா மீ அவிகினு அஸ்கெங்கல் மீ அனௌன்ஸ்மெண்ட் கெட்டுசி எல்ல டேட்டுமு இல்ல தமிழ்நாடு சௌராஷ்ட்ரா இளைஞர்கள் இயக்கம் ஸ்டார்ட் கெரந்தாரிய மினி. அத்த மீ சங்கே சவகா எல்ல 10 point very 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 important point. எல்ல 10 பாயிண்ட் குச்சிஸ் அமி உருவாக்கரிய. ஒண்ட பிரச்சனை ஹோய காய் மெலி ராந்த, ஒண்ட அவிகினோ அமி பிசினஸ் அவுர சமூக வளர்ச்சிகன் மெலி ராந்த, யங்ஸ்டர் விழிப்புணர்வுகன் மெலி ராந்த, அஸ்கிதக அவுர சமூக பாதுகாப்புகன் மெலி ராந்த, அவுர ஜாத் பெடுக்கி பில்லனுகு அமி பாதுகாப்புகன் ராத்த மெலி எல்ல சௌராஷ்ட்ரா இளைஞர்கள் இயக்கம் இக்க மாதிரி எஃபெக்டிவ் ஹெடந்தாரிய மினி ஆரம்பிச்சத்தர் பின்னாடி கலாய் ஹர்மங்கெரத்தரு கலாய். தெல்ல அமி கன்ஃபார்ம் மீ மெல்லுசி ஜுகு பிளான் சத்த ஒண்ட அஸ்கி பிளான் மொரால் சங்கத்தம் சாரியனி முக்கியமான பிளான் முக்கியமான நோக்கங்கள் ஒண்ட மீ சங்கிரிய. அங்கு மாவத்தர் அங்கு ரெண்டு மூணு பேர் பித்தரவன் அங்கு ஜுகுதனு பித்தரவன் அஸ்கியனு தெங்க தெங்க ஒப்பீனியன் சங்கன் தெல்ல ஒப்பீனியன் சங்கி அஸ்கிதங்க தெல்ல ஒப்பீனியன் பயஸ்மனா தெல்ல ஒப்பீனியன் மெலி கல்லி அமி அஸ்கியனு செரி அமி சல்த கெரங்கன் மனத்தே மொரோட கான்செப்ட். தேஹாலிஸ் மிகப்பெரிய இயக்கம் எல்ல ஸ்டார்ட் கெரந்தாரிய அஸ்கியத்தனோ ஆதரவு தெனா மினு மெல்லுசி அஸ்கிதங்கல் மீ ஆதரவு மாவரிய தமிழ்நாடு சௌராஷ்ட்ரா இளைஞர்கள் இயக்கம் மிகப்பெரிய ஆதரவு செங்காடி அங்கொண்ட 1.5 மாசம் ஸ்டார்ட் கெரந்தாரிய மதுரை பித்தரு. எல்ல இயக்கம் சமூகம் காய் காய் கென்னைக்கு அஸ்கி கெரை. ரெண்டாவது எல்ல அஸ்கிய கெரி முசடத்தர் அடுத்து சமூக அரசியல் மெனத்தே ஒண்ட மிகப்பெரிய ஒண்ட டாபிக். தெல்ல டாபிக் மெலி எல்ல இயக்கம் பித்தர் ஜாயி தெல்ல சைடு டாபிக் மாதிரி எலெக்ஷன் அவத்தோல் தெல்ல பித்தர் அமி ஜாந்தாரிய. கௌச்சி மனதி எல்ல இயக்கம் கொங்கா சப்போர்ட் கெரந்தாரிய மனத்தே ஒண்ட மிகப்பெரிய கேள்விக்குறி சத்த. எலெக்ஷன் நெருங்கிலி சத்த, 2026 எலெக்ஷன் நெருங்கிலி சத்த. தெல்ல எலெக்ஷன் அவத்தோடு எல்ல தமிழ்நாடு சௌராஷ்ட்ரா இளைஞர்கள் இயக்கம் மதுரை பித்தர் மிகப்பெரிய தாக்கம் உண்டாக்கை மினி மீ மெல்லுசி சல்தகெரை மினி மெல்லுசி.
ಎಲ್ಲ ಟಾಪಿಕ್ ಅಮಿ அடுத்து வத்தಗೆರೆಂಗೆ அடுத்த வீடியோ மீ ಎಲ್ಲ ಟಾಪಿಕ್ ಸಂಗುಸಿ, இளைஞர் இயக்கம் அரசியலும் காய் ಕೆರಂದಾರಿ ಮನತ ಟಾಪಿಕ್ மீ அடுத்த வீடியோ ಸಂಗುಸಿ. ಅಸ್ಕಿದಂಗ ಮೊನ್ನು ಬೋರ್ thanks. ಎಲ್ಲ வீடியோ ಜುಗುದಂಗಜಲ್ ಕಡತುವೋ, ಎಲ್ಲ வீடியோ ಜುಗುದಂಗಲ್ ಅಸ್ಕಿದಂಗ ಕಲ್ಲಿ ಜವೋ. இயக்கம் ஒண்ட ஸ்டார்ட் ಕೆರಂದಾರಿಯ, சௌராஷ்ட்ரா இளைஞர்கள் குச்சிமினி ஒண்ட இயக்கம் ஸ்டார்ட் ಕೆರಂದಾರಿಯ. தெல்ல இயக்கம் மூலம்ரி ஜுகு விஷயம் ಕೆರಂದಾರಿಯ, ஜுகு ಚೊಕ್ಕಡು விஷயம் ಕೆರಂದಾರಿಯ மினி அஸ்கி இளைஞர்கள் ಸಂಗುವೋ. ಮೊಡತನು ಸಿಲೇರಿಯಾಸ್ ಮೆನ ತೆಂಗ ತೆಂಗ ನತ್ತಾಂಜಲ್, ತೆಂಗ ತೆಂಗ ಬೆಡಾಂಜಲ್, ತೆಂಗ ತೆಂಗ ಬೆಡಿಂಜಲ್, ಅಸ್ಕಿದಂಗಜಲ್ ಎಲ್ಲ விஷயம் ಕಲ್ಲಿಜಿ, ಅಸ್ಕಿದಂಗಲ್ ಎಲ್ಲ ಸಾರ್ ಗೆರುವಮಿನಿ ಮೆಲ್ಲುಸಿ. ಒಂಡ விஷயம் அமி கலய்ய ಮೆನದಿ, ಚೊಕ್ಕಡು விஷயம் அங்க ஒண்ட, அத்த தப்பான விஷயம் அங்க ஒண்ட கலாரஸ் மென தெல்ல அமி சார் கென்னம்னி அவுரக்குள்ளாம அமி தோல்லுவாய். ஆனா ಚೊಕ್ಕಡು விஷயம் ஒண்ட கலாத்தோலு தெல்ல அவுரஜல் ஒண்ட ராவணா தெல்ல அஸ்கிதங்கல் ஜனமினி ஹவுடுனோ. ಎಲ್ಲ தப்பான விஷயமா ஹவுடோ. அஸ்கிதங்கல் டக்கு டக்கிரி பரவெங்கன்ற மெனத்தே பொய் பரவும் உண்மை நகரும் மெனசோனு ಎಲ್ಲ நகண்டவனா ಎಲ್ಲ உண்மை பரவுனா பொய் நொக்கோ, அங்க பொய் மெனத்தே அங்க நொக்கோ, உண்மை ஒண்ட நகண்டந்தா. எல்லா இயக்கத்தை பத்தி அஸ்கிதங்கள் ಚೊಕ್ಕಟ್ படியன் ಸಂಗುವ மிகப்பெரிய அமி காய் கென்னகி அமி அஸ்கிதனு செரி கெரெங்கினு அஸ்கிதனு மொடத்தெங்க சப்போர்ட் மீ பஜமினி மெல்லுசி எல்லா இயக்கத்து குச்சி அடுத்தடுத்து எல்லா இயக்கம் காய் கெரந்தாரியமினி அவந்தாரி ஒண்டொண்ட வீடியோ மீ சங்குலுசி. ஜுக்கு thanks, ஜுக்கு நன்றி. Thank you.